Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். தினம் ஒரு ஸ்லோகம் கற்றுக்கொள்வோம். வசுதேவ வசுதேவ சுதம் சுதம் தேவம் தேவம் vasudevasutaṁ devaṁ vasudevasutaṁ devaṁ kamsa kamsa chanura chanura mardanam mardanam kamsa chanura mardanam kamsa chanura mardanam Devaki Devaki Paramanandam Paramanandam Devaki Paramanandam Devaki Paramanandam kṛṣṇaṁ kṛṣṇaṁ vande vande jagadgurum jagadgurum kṛṣṇaṁ vande jagadgurum kṛṣṇaṁ vande jagadgurum. Vasudeva sutam devaṁ kamsa-cāṇūra-mardanam devakī-paramānandaṁ kṛṣṇaṁ vande jagadgurum. Vasudevasutaṁ devaṁ kaḿsa-cāṇūra-mardanam devakī-paramānandaṁ kṛṣṇaṁ vande jagadgurum. Vasudevasutaṁ devaṁ kaḿsa-cāṇūra-mardanam devakī-paramānandaṁ kṛṣṇaṁ vande jagadgurum.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாகிய எம்பெருமாள் கண்ணன் திருவடி சரணம். கண்ணனம்பெருமாளுடைய மிக பிரசித்தி பெற்றதான இந்த ஸ்லோகம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் என்று சொல்லி கண்ணனை ஜெகதாச்சாரியனாக சொல்லக்கூடிய ஸ்லோகம், வசுதேவரையும் தேவகி பிராட்டியையும் சொல்லக்கூடிய ஸ்லோகம். மிக பிரசித்தி பெற்ற இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்வதினாலே நமக்கு பரமானந்தம் கிடைக்கிறது. நம்முடைய எதிரிகளை பகவான் அழிக்கிறார். கம்சன் சாணூரன் போன்ற எதிரிகளை அழிப்பது போலவே நம்முடைய எதிரிகளை கண்ணனம்பெருமாள் அழித்து நமக்கு பரமானந்தத்தை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த விசேஷமான பிரசித்தி பெற்ற ஸ்லோகம் இது. நிச்சயம் பாராயணம் செய்ய வேண்டும். பாராயணம் செய்வதினாலே பகவானுடைய, கண்ணனம்பெருமாளுடைய, கிருஷ்ணனுடைய திருப்பெருங்கருணை நமக்கு நிச்சயம் சித்திக்கிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.